வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, அரசு எது அதிகாரிகளுக்கு எதிரான புகார்களை எங்கே தாக்கல் செய்வது என்பது குறித்து தான். ஏன் நாம் அரசு அதிகாரிகளுக்கு எதிரான புகார்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். என்ன காரணம்னா, நம்ம வந்து பல்வேறு அலுவலகங்களில் வந்து கோரிக்கை மனுவை வந்து எடுத்துக்கிட்டு மக்கள் வந்து பயணித்த வண்ணம் இருக்கிறாங்க. நாள்தோறும் அன்றாடம் அவர்கள் பிரச்சனைகளை தீர்ந்ததாக தெரியவில்லை. என்ன காரணம்? ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் எடுத்துக்கங்க, அந்த மண்டே அன்னைக்கு வந்து ஏராளமான மக்கள் வந்து அங்கே மனு தாக்கல் செய்ய போவாங்க. அங்கே போயிட்டு பார்த்தோம்னா அதற்கு முன்பாகவே அந்த மனுவை வந்து பல்வேறு முறைகளில் வந்து தாக்கல் செய்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையா என்பது குறித்து அவங்கள்ட்ட விசாரித்தோம்னா அவங்க வந்து நான் இத்தனை முறை மனு தாக்கல் செய்கிறேன், இது வரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்று கூறுகிறார்கள். இப்படியாக ஒரு காவல் நிலையத்திலும் ஒரு தாலுகா அலுவலகம் என்று சொல்லக்கூடிய தாசில்தார் அலுவலகத்திலும் இது போன்ற அரசு அலுவலகங்களில் மக்கள் வந்து மனுக்களை கொடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். அதில் வந்து பிரச்சனைகள் தீர்ந்த வண்ணம் தெரியவில்லை, முழுமையாக தீர்ந்த வண்ணம் தெரியவில்லை என்று கூட சொல்லலாம். இப்படி இந்த மனுவை வந்து ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு அரசு அதிகாரியிடம் தாக்கல் செய்யும் போது அதை பெற்றுக்கொண்ட அரசு அலுவலர் அதற்கு உரிய பதில் நடவடிக்கையை அல்லது அதற்கு அந்த மனுவுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்க இயலாது சட்டத்தின்படி விதிமுறைகளின்படி என்ற விவரத்தை வந்து அந்த மனுதாரருக்கு தெரிவிக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்கிறோம்னா அந்த என்ன நடவடிக்கையோ அதை எடுத்தால் அவர்களுக்கு சரியான தீர்வழியை பெற்று விடுவார்கள். அந்த மனுவிற்கான தீர்வை பெற்றுடுவாங்க, அவங்க கோரிக்கை நிறைவடைந்து விடும். இப்படி பொதுமக்கள் வந்து அரசு அதிகாரிகளும் அது எந்த அதிகாரியாக இருந்தாலும் அரசு அதிகாரிகளிடம் தாக்கல் செய்யக்கூடிய மனுவுக்கு நடவடிக்கை இல்லை என்றால் அவர்கள் வந்து தம் கடமையிலிருந்து தவறுகிறார்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். மேலும் அந்த தம் கடமையிலிருந்து தவறும் அரசு அதிகாரிகள் மீதும் அல்லது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஒருவருக்கு எதிராக அரசு அதிகாரிகள் மற்றொருவருக்கு ஆதரவாக செய்யக்கூடிய நிலையும் வந்து பல்வேறு அலுவலகங்களில் கண்கூடாக பார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. இப்படியாக அரசு அதிகாரிகளின் கவனமின்மையாலும் அல்லது தம் கடமையிலிருந்து தவறுவதாலும் மேலும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதாலும் அப்யூஸ் ஆஃப் பவர் என்று சொல்வார்கள், அவங்க பவரை அப்யூஸ் பண்ணுறது, இப்படியான நிலைப்பாடான குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கிறது. சமூகத்தில் வந்து மக்களாகிய நாம் அதை சந்திக்கக்கூடிய சூழலில் இருக்கிறோம். நமக்கான பிரச்சனைகள் தீர்வான நிலையும் வரவில்லை. இதற்கு வந்து அடுத்த கட்டமாக நாம் என்ன செய்யறது? இது மாதிரி நம்ம புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கல, எந்த விதத்துலையும் அவங்க தம் கடமையிலிருந்து தவறும் நிலை வந்து வாடிக்கையாக உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு வந்து மேலே நம்ம எங்கே புகார் தாக்கல் செய்கிறதுன்னா, மாநில மனித உரிமைகள் ஆணையம் அரசு எதிர் அதிகாரிகளுக்கு எதிரான புகார்களை மாநில மனித உரிமை ஆணையம் மற்றும் தேசிய மனித உரிமை ஆணையம் என்று இரண்டு ஆணையங்கள் வந்து இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் வந்து அவர் வந்து புகார் கொடுத்து அவர்கள் குறைகளை தீர்த்து கொள்வதற்கான உரிமை இருக்கிறது. இப்படி இந்த மனித உரிமை மீறல் நிகழ்கின்ற சூழலில் வந்து பொதுவாக இதில் அரசு அதிகாரிகள் வந்து தம் கடமையை செய்ய தவறினால் இந்த பிரச்சனைகள் வந்து பெரிதாகிறது. இப்படி இருக்கும் சூழலில் இந்த அரசு அதிகாரிகளுக்கு எதிராக இந்த மனித உரிமை ஆணையத்தில் வந்து புகார் மனு தாக்கல் செய்யலாம். நீங்கள் எங்கேயும் வந்து அலைய தேவையில்லை. நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே இல்லை இப்போ அருகில் உள்ள கம்ப்யூட்டர் சென்டர்லேயோ இல்லை நீங்கள் கணினி லேப்டாப் வசதி இருந்தால் நீங்கள் இருந்த வீட்டிலிருந்தே இந்த மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு வந்து ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என்று சொல்லக்கூடிய வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நீங்கள் புகார் மனு தாக்கல் செய்யலாம். அதற்கு முன்பாகவே அதை வந்து உங்கள் புகாரினுடைய சுருக்கத்தை வந்து டைப் அடித்து வச்சுக்கலாம். தமிழிலேயே வந்து தாக்கல் செய்யலாம். அதில் எந்த ஒரு இடர்பாடும் கிடையாது. அது மாதிரி தேசிய மனித உரிமை ஆணையத்திலையும் நீங்கள் ஏதாவது ஒரு ஆணையத்தில் வந்து புகார் செய்தாலே உரிய நடவடிக்கை எடுப்பார்கள். அந்த தேசிய மனித உரிமை ஆணையமும் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்னு நீங்கள் அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணலாம். அந்த வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி உங்களுடைய சுய விவரங்கள் கேட்கும். அதற்கப்புறம் எந்த அதிகாரி வந்து அந்த செயல்பாடை வந்து செய்யலை, உங்கள் மனுவின் பேரில் நடவடிக்கை எடுக்கலை, ஓ வேறு என்ன உங்களுக்கு கோரிக்கை அதில் இருக்குது அப்படிங்கிற விவரங்கள்லாம் ஒன்று ஒன்றா கேட்பாங்க அந்த வெப்சைட்லேயே. அதை வந்து நம்ம பதிவிட்டு அதை நம்ம வந்து ஓகே சப்மிட் கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட்டு வந்துடும். அதில் அக்னாலஜ்மெண்ட்டில் டைரி நம்பர் என்று சொல்லக்கூடிய அந்த எண் வழங்குவார்கள். அந்த எண் அதை நாம் வந்து அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் அந்த மனு வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, எங்கே உத்தரவாயிருக்கு அப்படிங்கிற நிலைப்பாட்டை ஸ்டேட்டஸை வந்து அவ்வப்போது நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த அக்னாலஜ்மெண்ட்டை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ம வழக்கு அந்த மனு தாக்கல் செய்தவுடன் டைரி நம்பர் வழங்குவார்கள். அதற்கு பின்னிட்டு அந்த மனுவை அவர்கள் ஆய்வு ஆய்வு செய்துவிட்டு அதை வந்து கேஸ் நம்பர் கொடுப்பாங்க. அடுத்தது கேஸ் நம்பர் கொடுத்தா உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த இமெயில் ஐடி அட்ரஸ் அதில் வந்து பதிவிட்டிருந்தால் இமெயில் ஐடிக்கு வந்து மெசேஜ் வரும். செல்ஃபோன் நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்துடும். உங்கள் மனு வந்து வழக்காக கேஸாக எடுத்துக்கிட்டாங்க, அதற்கு வந்து கேஸ் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. அந்த வழக்கின் அடிப்படையில் வந்து உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவிடுவார்கள். நீங்கள் வந்து இரண்டு வார காலம் நான்கு வார காலத்தில் வந்து அவர்களுடைய மனுவின் பேரில் உரிய நடவடிக்கை எடுத்துட்டு அந்த நடவடிக்கையுடைய விவரங்களை மனுதாரருக்கு தெரியப்படுத்திவிட்டு அதற்கு பின்பாக எங்களுக்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஒரு காவல்துறை புகாரில் வந்து நீங்கள் காவல்துறை அதிகாரிங்க மேலே புகார் தாக்கல் செய்திருக்காங்கன்னா அந்த புகார் சம்பந்தமாக மாவட்ட எஸ்பியை அல்லது நகரப்பகுதிகள்னால் கமிஷனரை வந்து விசாரிக்க சொல்லி மாவட்ட எஸ்பிக்கும் கமிஷனருக்கும் வந்து உத்தரவிடுவார்கள். மனித உரிமை ஆணையத்தின் ஆணையம் வந்து உத்தரவிடுவார்கள். அந்த உத்தரவின் அடிப்படையில் அவர்கள் உரிய விசாரணை எடுத்து விசாரணை செய்து உங்களுடைய கோரிக்கையை வந்து சரி செய்து அதற்கு பின்னிட்டு அவர்கள் வந்து அதற்கு பதிலை வந்து மனித உரிமை ஆணையத்தில் தாக்கல் செய்வார்கள். இப்படி இந்த நடைமுறை வந்து ஆன்லைன் ப்ராசஸ்லேயே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம், எங்கேயும் அலைய தேவையில்லை. இதற்கு பின்னிட்டு வந்து இல்லை நீங்கள் நேரடியாக மனித உரிமை ஆணையத்தில் வழக்கு தாக்கல் செய்யணும், புகார் மனு தாக்கல் செய்யணும்னா நீங்கள் இது மாதிரி மாநில மனித உரிமை ஆணையம் மெட்ராஸில் இருக்கக்கூடிய அதில் அருகில் வசிக்கக்கூடியவர்கள் அங்கே வந்து நேரடியாக தாக்கல் செய்தால் அதை வழக்காக பதிவு செய்து உரிய அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரியை நேரடியாக அங்கே ஆஜராகி பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்புவார்கள். வழக்கு நடைமுறைகள் தொடரும், உங்களுடைய கோரிக்கையும் அதன் முடிவில் வந்து தீர்க்கப்படும். இப்படியாக அரசு அதிகாரிகளுக்கு எதிரான புகார்களை மாநில மனித உரிமை ஆணையம் மற்றும் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் வந்து தாக்கல் செய்து நீங்கள் உடனடியான தீர்வழியை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் அதில் பாதிக்கப்பட்டவர்கள், இப்போ ஒரு பெண்களாக இருக்கிறீங்க, நீங்கள் புகார் கொடுக்க போகிறீங்க எனும் பட்சத்தில் நீங்கள் மாநில மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம், இது போன்ற மகளிர் ஆணைய வெப்சைட்டும் அந்த இதில் இருக்குது. அதில் போயிட்டு புகார் மனு தாக்கல் செய்யலாம். பிரச்சனைகள் வந்து குழந்தைகள் சம்பந்தமாக இருக்கும் பட்சத்தில் அது ரீதியாக புகார் கொடுத்தும் அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அது மாதிரி குழந்தைகள் ஆணையம், தேசிய மாநில குழந்தைகள் ஆணையத்தில் வந்து புகார் மனு தாக்கல் செய்யலாம். இப்படியாக மக்கள் வந்து பாதிக்கப்படுகின்ற நிலைகளில் அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனும் சூழல் வரும்போது அந்த அரசு அதிகாரிகளுக்கு எதிராக நாம் இது போன்ற ஆணையங்களில் ஆன்லைனிலோ அல்லது நேரிலோ மனு தாக்கல் செய்து அதற்கான தீர்வழிகளை உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம். நண்பர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த காணொலியை. மேலும் உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம அதற்கு தெளிவுபடுத்தும் காணொலியை அடுத்தடுத்த வீடியோக்களில் பதிவிடுறோம். இந்த மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து அடையும். மேலும் அடுத்த நல்ல சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.